வணக்கம். இன்றைய செய்திகள். சென்னை அண்ணா நகரில் உள்ள GST ஆணையர் அலுவலகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் அலுவலக கோப்புகள், கணினி உள்ளிட்ட மின்னணு சாதன பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. கரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இதய நாள தளர்ச்சி பாதிப்புக்கு உள்ளாவோரின் எண்ணிக்கை 4 மடங்கு உயர்ந்திருப்பது தமிழக அரசு மருத்துவர்களின் ஆய்வில் தெரியவந்துள்ளது. அதிலும் குறிப்பாக இணை நோய்கள் ஏதுமில்லாத இளம் வயதினருக்கு அத்தகைய பாதிப்பு 2 மடங்கு அதிகரித்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. தமிழக பல்கலைக்கழகங்களின் கீழ் செயல்பட்டு வரும் 41 அரசு உறுப்பு கல்லூரிகளில் தினக்கூலி ஊழியர்களுக்கான 9 மாத நிலுவை ஊதிய தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சமூக நல்லிணக்கத்தை காக்க சனாதனத்தை எதிர்த்து சமாதானத்தை போற்றி வருவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். ஜாதி, மதம், மொழி பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு சமூக நல்லிணக்க ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. பாஜகவினர் ஆளும் வட மாநிலங்களில் வேண்டுமானால் அவர்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறலாம். ஆனால் இங்கு அவர்களின் கனவு நிறைவேறாது. இது ராமானுஜர் வாழ்ந்த மண். ஆகவே மத ஒழுக்கம், மத ஒற்றுமை பேணி காக்கப்படும் என்றும் சனாதனத்தை எவ்வளவு காலமானாலும் அழிக்க முடியாது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறுகிறார். உண்மையில் நாங்கள் எதையும் அழிக்க முயலவில்லை. ஏதாவது ஒன்றை மையப்படுத்தி மக்களை பிளவுபடுத்தக்கூடாது என்றுதான் கூறுகிறோம். எனவே பிரிவினையை ஏற்படுத்தும் சனாதனத்தை எதிர்க்கிறோம், சமாதானத்தை போற்றுகிறோம் என்றும் சேகர் பாபு பேசியுள்ளார். பிஎட் மாணவர்களுக்காக நடத்தப்படும் ஸ்வயம் தேர்வுகளுக்கான மையங்களை சொந்த மாநிலத்திலேயே ஒதுக்க வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் கடிதம் எழுதியுள்ளார். தமிழக உயர்கல்வி நிலையங்களில் மும்மொழிக் கொள்கையை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என பல்கலைக்கழக நிதிநிலை குழு உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். உயர்கல்வி நிறுவனங்களுக்கான மத்திய அரசு நிதியை வழங்குவது மட்டுமே பல்கலைக்கழக நிதி நல்கை குழுவின் பணியாகும். தமிழக உயர்கல்வி நிலையங்களில் மும்மொழி கொள்கையை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என உத்தரவிடுவதற்கு UGCக்கு அதிகாரம் கிடையாது. இதனை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கு ஆலோசனை மட்டுமே வழங்க முடியும். அதனை ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் மாநில அரசின் உரிமை. மாநிலத்தால் இயங்கும் பல்கலைக்கழகத்தின் முழு உரிமை. மத்திய அரசின் ஏவலர்களாக CBI, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்றவை இருந்த நிலையில் இப்போது தேர்தல் ஆணையமும் UGCயும் கூடுதலாக சேர்ந்துள்ளன. நீதித்துறையையும் மத்திய அரசு கபளீகரம் செய்யும் அச்சம் ஏற்பட்டு வருகிறது என்றும் கூறியுள்ளார்.
ஆட்சியில் இருக்க போகும் 4 மாதங்களிலாவது சட்டம் ஒழுங்கின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். திமுக ஆட்சி அமைந்ததும் குறைந்தபட்சம் 100 நாட்கள் சட்டப்பேரவை நடத்தப்படும் என்று 2021 தேர்தல் வாக்குறுதி எண் 376இல் சொன்னீர்களே, செய்தீர்களா முதலமைச்சரே என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக மக்களின் குறைகளை தீர்க்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் 40 நாட்கள் கூட சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறாத நிலையில் நாடு போற்றும் நல்லாட்சி என்று நார் திசைகளிலும் விளம்பர நாடகங்களை நடத்துவதுதான் திமுகவின் சாதனையா என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். கேரளாவின் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்கம் மாயமான விவகாரத்தில் சர்வதேச தொல்லியல் பொருள் கடத்தல் கும்பலுக்கு தொடர்பிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள காங்கிரஸ் மூத்த தலைவரும் கேரள எம்எல்ஏவுமான ரமேஷ் சென்னிதாலா இது குறித்து விசாரணை நடத்தும் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு கடிதமும் எழுதியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.